நீங்கள் எல்லாருமே கவனிச்சு பாருங்க, எல்லார் குடும்பத்துலேயும் ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களை தப்பு தான் சொல்ல போகுது. ஆனால் நம்ம வாழ்க்கை கடைசி வரைக்கும் அவனை திருப்திப்படுத்துறதுலேயே போயிடும். உங்களுக்கு பிடிக்காதவர்கள் அது உங்களை பிடிக்காதவர்களை பற்றி உங்கள் வாழ்க்கை முழுக்க நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தால் உங்களை பிடித்த நூறுக்கும் மேலானவர்களை நீங்கள் இழக்க வேண்டி வரும். அவங்க தான் உங்களுக்கு உண்மையான சந்தோஷம் தர்றவங்க. ஆனால் நம்ம அட்டென்ஷன் முழுக்க எங்கே இருக்குது? ஒரு பர்ஃபெக்ட் லைஃப்பை வாழணும்னு ஆசையாக இருக்கு. What is call perfect life? இந்த பர்ஃபெக்ட் லைஃப்னா அவங்களே டெஃபினேஷன்லாம் வச்சிருக்காங்க. இப்படிலாம் இருந்தால் பர்ஃபெக்ட் லைஃப், இப்படிலாம் இருந்தால் பர்ஃபெக்ட் லைஃப். இந்த உலகத்தில் சூப்பர் லைஃப்னு ஒன்று கிடையாது, சுமார் லைஃப்னு ஒன்று கிடையாது. அவன் லைஃப் அவன் அவனுக்கு சூப்பர், அவ்வளவுதான். வாச்சது தான் பொண்டாட்டி, வாச்சது தான் புருஷன், ரைட்டா? Don't expect too many things in life. Life is so simple, don't complicate it. இந்த வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? சும்மா இருக்கணும், போதும். அதை சொதப்பாம, காம்ப்ளிகேட் பண்ணாம, கடுப்பேத்தாம, இது என்னன்னே தெரியாத அளவுக்கு குழப்பிக்காம இருந்தா போதும். லைஃப்ல அடிப்படையில் இப்போ என்ன ப்ரெஷர் வந்துருச்சு அப்படின்னு கேட்டால், முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை தான் நம்ம அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணியிருந்தோம். ஒரு பத்து வருடத்துக்கு முன்பு நான் மேடைகளிலே பேசக்கூடிய போது அடிக்கடி சொல்லுவேன், ஒரு நாளும் உங்கள் பிள்ளைகளை இன்னொரு பிள்ளையோடு ஒப்பிடாதீர்கள், அது மிகப்பெரிய ஆபத்து. இப்போ சமீபமான சில விஷயங்களை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டாஸ்லாம் எடுத்து பார்க்குறப்ப என்ன தோணுதுன்னா, பிள்ளைகளை கம்பேர் பண்ணுறது கூட பரவாயில்ல போல் இருக்கு. இப்போ நம்ம இன்னொருத்தரோட நம்மளை கம்பேர் பண்ணுறது தான் ரொம்ப அதிகரிச்சு. முன்னாலேயாவது பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, சொந்தக்காரன், தாய புள்ள, கல்யாணத்துக்கு போனால் அவன் மாதிரி நம்ம ஒரு கல்யாணம் பண்ணி புண்ணியா பாலியா சவ சவன்னு ஒரு பிள்ளையை கட்டியிருக்கான், நம்மளும் அப்படி சவப்பான ஒரு பிள்ளையை கட்டி பண்ணும் அப்படின்னு நினைக்கலாம். அவங்க பணக்கார வீட்டில் பொண்ணு எடுத்தாங்க, நம்ம எடுத்து பண்ணோம். மாப்பிள்ளை பாரு படித்தவராக இருக்கார், நம்மளும் எடுத்துடணும், இந்த ஜில்லாவை தாண்டி வெளியில் எடுக்கணும் அப்படின்னு பட்டாங்க. இப்போல்லாம் சோசியல் மீடியா தான், யாருன்னே தெரியாது. சம்பந்தம் இல்லாதவெல்லாம் கார் வாங்கினேன்னு சொன்னால் நம்மள்ட்ட கார் இல்லைங்க, அவங்ககிட்ட கார் இருக்கு போடுறான், உங்களுக்கு என்ன போ? வெளியிலிருந்து வேடிக்கை பார்க்கிற ஒரு வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையோடு தயவு செய்து தொடர்பு படுத்தாதீர்கள். இன்னைக்கு உலகம் பறந்து விரிந்து கிடக்கிறது. உங்க கண்ணு முன்னால பார்க்கிற எல்லாமே உங்களுக்கும் நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டாவது, அடுத்தவருடைய வாழ்க்கையை வேடிக்கை பார்த்து ஒரு வாழ்க்கையை வாழ முயற்சிக்கிற போது நம்முடைய வாழ்க்கையை நம்மால் வாழ முடியாமல் போய்விடும். You can't live somebody's life. நீங்கள் ஒரு நாளும் இன்னொருடைய வாழ்க்கையை வாழவே முடியாது. வெளியிலிருந்து வேடிக்கை பார்க்கிற போது நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லோருடைய வாழ்க்கையை போல உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. இந்த உலகத்தில் உயர்வான வாழ்க்கை என்று ஒன்றுமில்லை, தாழ்வான வாழ்க்கை என்று ஒன்றுமில்லை. உங்களை விட பெரியவனும் கிடையாது, உங்களை விட சின்னவனும் கிடையாது, எல்லாரும் ஒன்று தான். Every life is so beautiful, just enjoy the life. லைஃப்பை என்ஜாய் பண்ணு. ஏன்னா வெற்றி தான் மகிழ்ச்சி என்று கடந்த இருபது ஆண்டுகளில் நமக்கு தொடர்ச்சியாக போதிக்கப்பட்டது. உண்மையில் சொல்லப்போனா வெற்றி என்பது மகிழ்ச்சி இல்லை, மகிழ்ச்சியாக இருப்பது தான் வெற்றி. முதல்ல அது புரிஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக லைஃப் சிம்பிள் ஆயிடும். மகிழ்ச்சியாக இருப்பது தான் வெற்றியே. கடைசியில் இதெல்லாம் எதுக்காக பண்றீங்க? மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு தானே பண்றீங்க. ஆனா மகிழ்ச்சியே இல்லாம மகிழ்ச்சியை நோக்கின ஒரு பயணம் இருக்கும் என்றால் அதுல என்ன அர்த்தம் இருக்கிறது? என்னுடைய தொழில் நிமித்தமாக எனக்கு நிறைய பேர் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது.
இவங்க எல்லாரும் பேட்டி காணும்போது நான் நிறைய விஷயத்தை கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். அவங்ககிட்ட ஏதாவது நம்ம கற்றுக்க முடியுமான்னு. சின்ன வயசுல இந்த வாய்ப்பு கிடைச்சதுனால எனக்கு இருந்துச்சு. ஆனால் இவங்க எல்லார்கிட்டையும் நான் காமனாக ஒரு விஷயம் பார்த்துருக்கேன். ஒவ்வொருத்தரும் அறிவாளியாக இருப்பாங்க, புத்திசாலியாக இருப்பாங்க, அக்ரெசிவான ஆளாக இருப்பாங்க, ஸ்பெஷலைஸ்டாக இருப்பாங்க, they are very good at the departments அப்படின்லாம் இருக்கலாம். ஆனால் இவங்க எல்லாத்தையும் காமனாக நான் பார்த்த ஒன்றே ஒன்று நகைச்சுவை உணர்வு தான். நீங்கள் ரொம்ப சீரியஸாக பார்க்குறாங்கலாம் சிரிக்க சிரிக்க பேசி நான் பார்த்துருக்கேன். ஆச்சரியமாக இருக்கும், இந்த மனுஷனா இப்படி சிரிக்க சிரிக்க பேசுகிறாரு அப்படின்னு நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஏன் அவர் இப்படி அவனு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நமக்கு ஒரு கற்பிதம் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், நாமும் அப்படியே இருப்போம், டொப்படியே இருப்போம் அப்படின்னு நினச்சிருக்கோம். நமக்கு சில அபிப்பிராயம்லாம் இருக்கும்ல, இவரும் இப்படித்தான் இருப்பாரா அப்படின்னு. நான் ஒரு பெரிய எழுத்தாளருடைய வீட்டுக்கு ஒரு முறை போனேன். அவர் இப்போ இறந்து போயிட்டார். மிகப்பெரிய எழுத்தாளர், ரொம்ப பிடிக்கும் அவர். அவரோடு பேசுவதே சிரமமாக, பட் அவருடைய எனக்கு நல்ல பழக்கம் தான். ஒரு நாள் அவர் வீட்டுக்கு போனேன். அவருடைய மகன் என்னுடைய நண்பர். அவர் தான் என்னை பைக்கில் கூட்டிகிட்டு போகிறாப்பெல்லாம். அப்போ என்கிட்ட பைக் இல்லை. ஸோ அவர் வந்து நானும் அந்த பகுதியில் இருந்ததுனால என்னை ஆஃபீஸ் போல் அவர் கூப்பிட்டு போவார். சில நேரம் நான் சீக்கிரம் கிளம்பிட்டேன்னா வந்து வடை வடை இட்லிலாம் சாப்பிட்டுட்டு நேராக அங்கே வீட்டுக்கு போய்விடுவேன். அப்போ போகிறப்ப இவரை பார்க்கலாம்ல, அதுக்காண்டி நான் போனப்போ ஒரு நாள் அவர் கதவை திறந்தார். வந்து எனக்கு ஆச்சரியமாச்சு, என்ன அவர் வந்து கதவை திறக்கிறான்ட்டு. என்ன நீங்களே கதவை திறக்கிறீங்க, என் வீட்டு கதவை அப்புறம் நீ ஏடா திறப்பா அப்படின்னாரு. எனக்கு ஆமால, இது அவர் வீடு, அவர் திறக்கிறார், நாமளா வச்சிருக்கோம். அவர் எழுத்தாளர், எப்பொழுதும் இப்படி உட்கார்ந்து இப்படியே பேசி எழுதி கொண்டே இருப்பார். gopinath தூங்கும்போது கூட கோட் போட்டே இருப்பார் அப்படின்னு நினைக்கிற மாதிரி. It is a statement that we believe that this kind of a world, we judge this world. இந்த உலகத்தை பற்றி நம்ம ஜட்ஜ் பண்ணுறோம். ரீசெண்டாக ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் ஒரு பெரிய ஒருத்தரை சந்திப்பதற்கான வாய்ப்பு அவர் என்னை வர சொல்லியிருந்தார். அவரை நான் பார்க்க போயிருந்தேன். சில விஷயங்கள் பேசணும் உங்கள்கிட்டன்னு வர சொன்னார். அவர் ஒரு அசகாய சூரர் என்னுடைய பார்வையில். ஓகே, அப்போ போயிட்டு இருந்துச்சு. நான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அங்கேருந்து அவருடைய உதவியாளர் வந்து இவர் காதில் ஏதோ சொன்னார். என்னன்னு கேட்டால், ஏதோ டிவியில் முக்கியமான நியூஸ் ஏதோ வருது சார், டிவியை போடுங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பார். டக்குன்னு அவர் அந்த ரிமோட் எடுத்து அவர்கிட்ட கொடுத்தாரு. அவர் அந்த ரிமோட்டில் அதை போட்டார். போட்டால் ஓடலை, ஆன் ஆகலை. திரும்ப திரும்ப அமுக்குனார், ஆன் ஆகலை. பாட்டுன்னு என்ன பண்ணார், டக்கு டக்குன்னு ரெண்டு தடவை இங்கே தட்டினார். தட்டிட்டு போட்டார், ஓடிச்சு. எனக்கு நான் யோசிச்சேன், ஓ இவ்வளோ பெரிய ஆளும் ரிமோட்டு ஓடலைன்னா இதான் செய்வாரா? ஏன்னா நம்ம கணக்கு என்னன்னா, அவர்கிட்ட நான் கேட்டேன், என்ன நீங்களும் தட்டுறீங்கன்னு. ஆமாம், நார்மலாகவே அது ஓடலைன்னா பார்த்தீங்கன்னா கோபி ரெண்டு தடவை தட்டுனா ஓடும் அப்படின்னாரு. நாம தான் ஏதோ நினச்சி வச்சிருக்கோம். We judge this world according to our convenience. இந்த உலகம் வேறு மாதிரியாக இருப்பதற்கான காரணம் இந்த உலகத்தை நாம் வேறு மாதிரி பார்க்கிறோங்கிறதான். அந்த வேறு மாதிரி பார்ப்பதுக்குள்ள பல புத்திசாலித்தனங்கள் அடக்கி வைக்கிறோம். அவனை நம்பக்கூடாது, இது ஒரு புத்திசாலித்தனம். எதிரில் இருக்கவன் துரோகியாக தான் இருப்பான், இது ஒரு புத்திசாலித்தனம். உன் பக்கத்து வீட்டுக்காரன் சொந்தக்காரன் எல்லாருமே பொய்யா தான் அவங்ககிட்ட பழகுறான், இது ஒரு புத்திசாலித்தனம். எவனையும் நம்பாத தம்பி அப்படின்னு பிள்ளைகளுக்கு போதிப்பது ஒரு புத்திசாலித்தனம். இதெல்லாம் நீங்களாக கற்பனை செய்து கொண்ட காண்டாமிருக மாதிரி ரெண்டு பல்லு வச்சு கொம்பு வச்சு இந்த உலகத்துக்கு நீங்க டிசைன் பண்ண பிக்சருக்கு கொடுக்குற reaction. People are so good you know.
நீங்க அதை நம்பணும். எவ்வளவோ துரோகம் வன்மம் எல்லாவற்றுக்கும் பிறகும் நான் மனிதர்களை தீவிரமாக நேசிக்கிறேன். மனிதர்களை விட மனித வாழ்க்கையில் யாரால் மேம்பாடு செய்ய முடியும்?